بسم الله الرحمن الرحيم.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்ல் அன்த வலியுன் ஃபித் துன்யா வல் ஆஹிரா வஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். இறைவா, வானங்களையும் பூமியிலும் முன்மாதிரி படைத்தவனே, இவ்வுலகிலும் மறுமையிலும் நீயே எனது பாதுகாவலன். முஸ்லிமாகவே என்னை மரணிக்க செய்வாயாக, நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். உங்கள் முன் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, மங்கையரே மார்க்கம் சொல்வதை கேளுங்கள். அறியாமை காலம் காலத்தில் இருந்து அறிவியல் வளர்ந்த இந்த காலம் வரைக்கும் பெண் என்றாலே அடிமையாகவும் இயலாதவளாகவும் ஒன்றுத்துக்கும் ஆகாதவளாகவும் தான் பார்க்கப்படுறா. ஆனால் உண்மையில் ஒரு பெண் என்பவள் வந்து இரும்பு மனம் கொண்டவளாகவும் ஒரு குடும்பத்தினுடைய முதுகெலும்பாகவும் இன்னும் வ தீராத வைராக்கியம் கொண்டவளாகவும் இருப்பாள். வருங்கால சமு சமுதாயத்தின் வழிகாட்டியாகவும் திகழ்கிறா. முதல்ல மகள், பிறகு மனைவியாகிறா, பின் ஒரு தாயாகவும் தனது கடமையை வந்து அனைத்து பொறுப்பையும் செய்து முடிக்கும் திறன் கொண்டவளாக இருக்கா. ஒரு பெண் வந்து தனிமையாக தனிமையாக ஆண் துணையின்றி ஒரு குழந்தைய வந்து வள பெற்று வளர்த்தெடுப்பதை நம்ம பார்க்குறோம். எத்தனையோ பெண்மணிகள் வந்து கணவர் துணை இல்லாமல் ஒரு குழந்தைய வந்து சரியான முறையில் வளர்த்தெடுக்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல பெண்மணிகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் வந்து சில பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. சில பெண்கள், அதாவது நம்ம இஸ்லாமிய மார்க்கம் வந்து பெண்களுக்கு வந்து அதிகமான உரிமைகளையும் சிறப்பையும் கொடுத்துருக்கு. ஆனால் அதில் சிலர் வந்து அதை வந்து தவறான முறையில் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதனால பல விபரீதங்களும் பிரச்சனைகளும் ஆரம்பமாகுது. இன்னும் ஒரு பெண் வந்து வாழ்வியல் மார்க்கம் சொன்ன பெண்மைக்கு வாழ்வியல் மார்க்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்தால் அவள் நேர்வழி பெறுவா, சொர்க்கம் செல்வான்னு சொல்லுது. இன்னும் ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணுக்கு கல்விங்கிறது மிக முக்கியமானதாக இருக்குது. அந்த கல்வி வந்து ஈருலக வா ஈருலக வாழ்க்கையிலையும் அவளுக்கு பயன் தரக்கூடியதாக அமைச்சுக்கணும். அதுதான் மிக முக்கியமானதாக இருக்குது. ஆனால் முஸ்லீம் பெண்களில் சிலர் என்ன பண்ணுறாங்க, நடிகர் நடிகர்களுடைய புகை புகைப்படம் எடுத்துக்கொண்டு சினிமாக்களை பார்த்துவிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து கொண்டு இந்த மாதிரி ஒரு அசிங்கமான வேலையை செஞ்சு கொண்டு செய்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த வேதனைக்குரிய விஷயங்களை நினைத்தாலே அந்த பெண்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்க மார்க்கத்திற்கும் துளி அளவு கூட சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்க. இன்னும் வெறுமன உலக கல்வியை மட்டும் அந்த பெண் கற்றுக்கிட்டானா அவள் அந்த ஈரு உலக வாழ்க்கையிலையும் வெற்றி பெற முடியுமான்னு கேட்டால் முடியாது. அந்த மார்க்க அறிவுடன் கூடிய படிப்பையே சிறந்தது. அந்த மார்க்க அறிவு அறிவுடன் கூடிய படிப்பை அவ அவள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் அவளுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் இம்மை வாழ்க்கையிலையும் மரும மறுமையுடைய வாழ்க்கையிலையும் அவள் வந்து வெற்றி அடைய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து நான்கு காரணத்திற்காக திருமணம் முடிக்கப்படுறா. ஒன்று, லி மாலிஹா, அவளுடைய செல்வத்திற்காக. ஒலி ஹசபிஹா, குடும்ப பாரம்பரியத்திற்காக. ஒலி ஜமாலிஹா, அவளுடைய அழகிற்காக. ஒலி தீனிஹா, மார்க்க பண்பிற்காகன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் வந்து இந்த மூணு மற்ற இந்த மார்க்கத்தை தவிர மற்ற மூணு விஷயங்களுக்காக திருமணிக்கப்பட்டா அவன் வெற்றி அடைவானா அப்படின்னு பார்த்தா யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. இதே அந்த ஆண் வந்து ஒன் அந்த மார்க்கத்திற்காக அந்த பெண்ணை அவன் திருமணம் முடித்து கொண்டான் அப்படின்னா அவன் வெற்றி அடைவான்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. இன்னும் ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அந்த மனிதன் வந்து அந்த மூணு விஷயத்துக்கு அப்புறம் அந்த ஒரு அந்த மார்க்கத்திற்காக மட்டும் அந்த மனிதன் திருமணி திருமணம் முடிச்சுக்கிடலைன்னா அவனுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும், மண்ணோடு மண்ணாகட்டும் ரசூல்லா அவங்க சொல்கிறாங்க. ஒரு மனிதன் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர்னு சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய சிறந்த செல்வம், அவன் சம்பாதிக்கிறதுலேயே சிறந்த செல்வம் என்னன்னா அவன் சாலிகான குழந்தை, சாலிகான பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பெண் வந்து தனது தாய் வீட்டில் இளவரசியாக வாழ்கிறான். அப்புறம் தன்னோட மாமியார் வீடு, அதாவது திருமணமாகி கணவன் வீட்டுக்குன்னு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு மனைவி என்ற பொறுப்பு, அப்புறம் மருமகள் என்ற பொறுப்பு வந்துடுது. அந்த தகுதி அடங்கிது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து நிறைய கடமைகளும் பொறுப்புகளும் நிறைய ஆகுது. அதைப்படி அவங்க நடந்துக்கிறாங்க. பலதரப்பட்ட முகங்களையும் குணங்களையும் காண வேண்டியதாக இருக்கும். தனக்கு விருப்பமானதை செய்கிறதும் விருப்பம் இல்லாத செய்யாமல் இருப்பதும் இந்த மாதிரி சுதந்திரம் வந்து அடிபடக்கூடியதாக இருக்குது. இன்னும் சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மையோடு அந்த பெண் அங்கே நடந்துக்கிட்டா அப்படின்னா அந்த குடும்பத்தில் எவ்வளோ தான் அவளுக்கு கஷ்டம் இருந்தாலும் தன்னோட வீட்டு தன்னோட குடும்பத்தை விட்டுட்டு கணவன் வீட்டுக்கு போயிருக்கிறப்ப எவ்வளோ தான் அங்கே ஒரு நிறைய கஷ்டங்கள் கொடுமைகள் நடந்தாலுமே சகிப்புத்தன்மையுடனும் பொறுமையுடனும் அவள் நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. ரசூல்லா தானும் அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. தன்னோட மனைவிகளுக்கும் தன்னோட தன்னோட குடும்பத்திற்கும் சமூக சமூகத்திற்குமே அதை தான் போதிச்சாங்க. ரசூல்லா அவங்களும் ரஸ் ஆயிஷா ரலியும் வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு யூத குழு வந்து அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஆயிஷா ரலி வந்து கோவத்தோட அலைக்கும் அஸ்ஸாமு வலல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க, உங்கள் மீது சாபமும் மரணமும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, ஆயிஷாவே நிதானமாக இருங்க, அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதுக்கு ஆயிஷா அலி சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. அதுக்கு ரசூலா சொல்கிறாங்க, அதுதான் நான் வஅலைக்கும் உங்களுக்கும் உண்டாகட்டும்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல தன்னை ஒருவர் வந்து மரணம் உண்டாகட்டும், உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும்னு சொல்லும் போது கூட தன்னோட மனைவி கோ கோவப்படும் போது அவங்கள அடக்குறாங்க. சகிப்புத்தன்மையோடு இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க ஆயிஷாவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டுப்படுத்தக்கூடியவங்களா தான் இருக்காங்க. அப்போ கணவன் வீட்டில் வேலை செய்வதும் மாமியார் மாமனாரை பார்த்துக்கிறதும் இப்போ உள்ள சில பெண்களுக்கு வந்து பாரமாக இருக்குது. இதை காரணம் காட்டியே ஒரு குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குது. அப்போ ஆயிஷா அலி ஃபாத்திமா அலி அவங்க வந்து சொல்கிறாங்க, ஃபா அலி அலி அறிவிக்கிறாங்க. ஃபாத்திமா அலி வந்து கணவர் வீட்டில் அதாவது நிறைய வேலை செய்கிறதா இருக்கிறதுனால அவங்களோட கையில் உள்ள காய்ப்புகள் நிறைய காய்ப்பு வந்திருக்கு வேலை நிறைய செய்கிறதுனால. அதனால என்ன பண்ணுறாங்க, தன்னோட தந்தை அதாவது ரசூல்லா கிட்ட வந்து கேட்குறாங்க, கேட்கறதுக்காக வர்றாங்க. ஒரு அடிமை பெண் போர்லேருந்து கைது செய்யப்பட்ட ஒரு அடிமை பெண்ணை கேட்கறதுக்கு வர்றாங்க. அப்போ வீட்டில் ரசூல்லா இல்லை, ஆயிஷா அலி மட்டும்தான் இருக்காங்க. ஆயிஷா அலிகிட்ட தான் வந்த நோக்கத்தை சொல்லிட்டு போகிறாங்க. பிறகு அவங்க போன நைட் இரவு நேரத்தில் போன பிறகு ரசூல்லா வீட்டுக்கு வராங்க. ரசூல்லாட்ட வந்து ஃபாத்திமா அலி வந்த செய்தியை வந்து ஆயிஷா அலி சொல்லிடுறாங்க, இதுக்காக வந்தாங்க அப்படின்றாங்க. உடனே ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா ஃபாத்திமா அலி அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அலி அலியும் ஃபாத்திமா அலியும் அப்போ தான் உற உறங்குவதற்காக படுக்க போகிறாங்க. ரசூல்லாவை பார்த்தோன்னே எழுந்திருக்க முயல்றாங்க. வேணாம் நீங்கள் படுங்கன்னுட்டு ரெண்டு பேருக்கும் நடுவில் போய் அமர்றாங்க ரசூல்லா. எவ்வளோ எந்த எந்த அளவுக்கு நெருக்கமாக அமர்றாங்கன்னா ரசூல்லாவுடைய பாதம் வந்து உம் அலி அலியோடைய ப நெஞ்சு பகுதியில் பட்டு அதோட குளிர்ச்சியை அவங்க உணர்ற அளவுக்கு நெருக்கமாக அமர்ந்து சொல்கிறாங்க, நீங்கள் எது வந்த செய்தி ஆயிஷா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட சிறந்ததா அந்த அடிமை பெண்ணை விட சிறந்ததா நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஃபாத்திமா அலி ஆ சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. பிறகு சொல்கிறாங்க, நைட்டு நீங்கள் உறங்குவதற்கு முன்னாடி வந்து சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க, சொல்லிட்டு படுங்க, அந்த ஒரு அடிமை பெண்ணை விட சிறந்ததாக உங்களுக்கு அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா தன்னோட மகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மையான காரியத்தை போதிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க அப்படி இருக்காங்களா? ஒரு பொண்ணு கணவன் வீட்டிலேருந்து சண்டைன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தால் கூட கொஞ்சம் ஏற்றி விடுறது, நீ ஏன் இப்படி பேசுகிற, இப்படி பேசு, அப்புறம் இங்கே வர சொல்லு, ஏற்றி ஏற்றி விடுறது. தாயாக இருந்தாலும் சகோதரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுறாங்க சில குடும்பங்களில். அப்படி இருக்கிறப்ப ரசூல்லா தன்னோட மகளுக்கு எவ்வளோ அழகான முறையில், அதுவும் அவங்க கணவனையோ யாரையோ குத்த சொல்லலை, ஒரு வேலை செய்ய முடியல, தனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு ஒரு அடிமை பெண்ணை கேட்குறாங்க, அதுக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில தான் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க ரசூல்லா. இப்போ கணவன் வீட்டாரை பராமரிக்கிறதும் மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி தன்னோட குழந்தைகளை பராமரிக்கிறதும் ஒரு பெண்ணோட பொறுப்பாகும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், பொறுப்பை குறித்து மறுமையில விசாரிக்கப்படுவீங்கன்னு சொல்கிறான். ரசூல்லா சொல்கிறாங்க, அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி, உங்கள் பொறுப்பை குறித்து மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள்னு சொல்கிறான். அப்போ நம்ம பொறுப்பை குறித்து அல்லாஹ் மறுமையில் விசாரிப்பான். எல்லாமே பொறுப்பு, நம்மளுக்கு வழங்கப்பட்ட எல்லாமே நம்மளுக்கு பொறுப்பு தான். அப்போ அந்த பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவதை அஞ்சு நம்ம நடந்துக்கணும். இன்னும் பிள்ளைகளை பிள்ளைகளை வளர்ப்பதில் வந்து பெண்கள் தான் வந்து அதிக கடமை உள்ளவங்களாக இருக்காங்க. அப்போ அந்த பெண்கள் வந்து எ எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னோட மகனோட நம் நம்ம பிள்ளையோட நட்பு வட்டாரம் எப்படி இருக்குது, அவன் என்ன செய்கிறான், எங்கே போகிறான்றத அறியக்கூடியவனாக இருக்கணும், அறியக்கூடியவங்களாக இருக்கணும். இப்போ உள்ள பெண்கள் என்ன பண்ணுறாங்க, சிலர் வந்து கண்டிப்பு என்ற பெயரில் வந்து மன உளைச்சல் உளைச்சலுக்கு ஆளாக்குறதும், அன்பு காட்டுறன்ற பெயரில் வந்து அன்பு காட்டுறோன்ற பெயரில் அவங்கள வழி கெடுக்கிறதாவும் இருக்காங்க. ஆனால் ரெண்டுத்துக்குமே இல்லாமல் நடுநிலையாக தான் ஒரு குழந்தையை வளர்க்கணும்னு ரசூல்லா சொல்கிறாங்க. இன்னும் அழகிய முறையில் உருவாட உனக்கு தகுதியானவர் யாருன்னு ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, மூ முதல் தடவை கேட்குறாங்க, அதுக்கு சொல்கிறாங்க உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படின்றாங்க. இதே போல் மூணு தடவை கேட்குறாங்க, மூணு தடவையுமே உன்னுடைய தாய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது தடவை அந்த மனிதர் கேட்குறாரு, நான் அழகிய முறையில் உறவாடுறதுக்கு வந்து தகுதியானவர் யாருன்னு கேட்குறாரு. அபூக்க, உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெண் வந்து தன்னோட குழந்தை இடத்துல அதிகமான நேரம் செலவிடுவதாகவும், ஒரு தப்பு செஞ்சால் அதை மென்மையான முறையில் திருத்தக்கூடியவளாகவும், நல்லது செஞ்சால் அதுக்கு அதிகமான முறையில் பாராட்டக்கூடியவராகவும், அதிகமான முறையில் அவங்க கூட நேரம் செலவழிப்பதாகவும் இருக்கணும். ஒரு பெண் வந்து தனது பிள்ளைக்கு தோழியாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். மற்றொரு கூட்டம், ஒரு ஒரு கூட்டம் பெண்களில் ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னா, சமூக வலைத்தளம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நாகரீகம்னு சொல்லிக்கிட்டு வேறு வழியில், அதாவது தீய வழியில் மொபைல் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில் போகிறாங்க. ஒரு தாயாகப்பட்டவள் எப்படி இருக்கணும்? அந்த ஃபோனாலேயே நிறைய குடும்பத்தில் சண்டைகள் வருது, பல பிரிவுகள், பிரச்சனைகள் வருது. எவ்வளவோ குடும்பத்தை நம்ம பார்த்துருக்கோம், எல்லாமே ஃபோனு தான், ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, தவறான தொடர்பு இப்படின்னு ஃபோனுக்காக தான் நிறைய சண்டை பிரச்சனைகள் வருது. ஒரு பெண் வந்து உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக்கிடுவோம். ஒரு பெண் வந்து தன்னோட குழந்தையை அழைச்சிக்கிட்டு ரோட்டில் நடந்து போகிறாங்க. போகிறாங்க, அவங்க ஃபோன் நோண்டிக்கிட்டே போகிறாங்க போல் இருக்கு. பக்கத்தில் தன்னோட கை சின்ன குழந்தையா இருக்குது, அந்த குழந்தைய தாய் கண்ணு முன்னாடி ஒரு லாரி அடிச்சுட்டு போகுது. அந்த மரணம், அந்த சின்ன பிள்ளையோட மரணம். அப்போ இந்த ஃபோனுங்கிறது எவ்வளோ பெரிய விபரீதத்தில் கொண்டு முடியக்கூடியதாக இருக்குது. ஒரு முன்மாதிரி முஸ்லீம் பெண் என்கிறவ எப்படி இருக்கணும்னா, ஒரு ச ரசுல்லா காலத்தில் உம்மு ஹாரிசான்னு ஒரு அலி வந்து உஹது போரில் கொல்லப்பட்டுறாங்க. அப்போ அந்த பெண்மணி வந்து ரசுல்லாட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனது அழு அழுதுகிட்டே வராங்க, என்னுடைய மகன் வந்து சொர்க்கத்தில் சென்றுட்டான் அப்படின்னு சொன்னால் நான் அழுவ மாட்டேன், திருப்தி அடைஞ்சிருவேன். இதே அவன் வேறு ஏதாவது ஒரு இதில் இருந்துட்டான் அப்படின்னா கவலைக்குரியவராக ஆயிடுவேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரசுல்லா சொல்கிறாங்க, உமது மகன் வந்து உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண் வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அல்லாஹ்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த பெண், அந்த அக்காலத்து பெண்மணிகள் என்ன ஒரு அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய எல்லா விஷயங்களையும் செலவுக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்போ உள்ளவங்க அப்படி இருக்காங்களா? அப்போ மார்க்கம் காட்டிய வழிமுறைகளை அடிப்படையில் வா அடிப்படையாக வைத்து முன்மாதிரி முஸ்லிம் பெண்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டு ஈருலகிலும் வெற்றி பெறும் நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.